நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் நெஞ்சு இல்லைங்க, ரொம்பவே அல்ட்ராவாக இருக்குது. என்னடா இது, இந்த மாதிரியெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாமா, இப்படியெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்குற அளவுக்கு அவங்க பர்ஃபார்மன்ஸை பின்னி பெடல் எடுத்துன்னு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் மைக்க வேணவர் தான் தலை சுத்து தான் அடடடா ஒரு பக்கம் இலக்கியா வந்து நம்ம கௌதமும் போலீஸாரும் திட்ட ஆரம்பிச்சுறாங்க. என்ன இலக்கியா இப்படி பண்ணிட்டே, அங்கே பாரு குழந்தைக்கு எதனா ஒன்று ஆனா என்ன, ஓகே இப்போ பிடிச்சான் பாரு பாயிண்ட்டை, இதை வச்சு காலத்தை ஓட்டிடலாம், எப்படி இருந்தாலும் அவ இதெல்லாம் குழந்தையில இல்லை, இப்போ செக்கப்புக்கு கூட்டின்னு போகிறோம்னா உடனே அவ எழுந்திருப்பா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சரி அஞ்சலி இருங்க, எதனா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா உடனே பார்க்கணுமே, ஐயோ ஐயோ அத்தை எனக்கு சரியாச்சு அத்தை, எனக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து நடுங்க அத்தை போகலாம், கார்த்திக் இல்லைன்ற சந்தோஷமே எனக்கு திருப்தி ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டல்லாம் வேணாம் அத்தை வீட்டுக்கு போகலாம் டயர்டாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நழுவிட்டு அப்படியே ஒரு தண்ணியை குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிக்கிறா. அதிலேருந்தே அவங்களுக்கு புரிஞ்சது, ஓஹோ நானா ஆக்ஷன் மேலே ஆக்ஷன் போடுறான் மேடம் இவ அப்படின்ற மாதிரி தான் ஆக்ஷன் காரியா ஒரே அடியாக கண்டுபிடிச்சிடறாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்காங்க, அவன் வந்து ஒரு பக்கம் கார்த்தியை பார்க்க போறான். அந்த நேரத்தில் கார்த்தி முழிச்சுனே இருந்தாரு. எஸ்எஸ்கே பார்த்தா, டே எஸ்எஸ்கே நீ தான் என்ன கடத்தினியா, மோனம் கட்டவனே வெக்கம் கட்டவனே எதுக்குடா என்ன கடத்தினா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, டேய் நான் நான் சொம்பியாடா, நீ எட்டுமே உங்க அண்ணனுக்கு சொத்தை தூக்கி கொடுப்பேன், அவன் சொத்தை வாங்கிட்டு எனக்கு முன்னாடி வந்து கால் மேலே கால் போட்டுன்னு திருப்பியும் முன்னாடி மாதிரி பின்னாடி இருப்பான், எனக்கு இதெல்லாம் தேவையா சொல்லு பார்க்கலாம், அதனால தான்டா இப்படி பண்ணேன், நீ இல்லைனாலே அண்ணன் முன்னாடி வந்துருவாரா, என் அண்ணனை பற்றி என்ன நினச்சின்னு இருக்கேன், சொம்பா நினச்சின்னு இருக்கேன், எதை வச்சுனாலும் அவர் முன்னுக்கு வந்துடுவாரு, திறமை இருக்கிறவன் எப்பவுமே திறமையை வச்சு முன்னுக்கு வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அந்த திறமைக்கும் இத்தனை நாள் எவனோ வழி வகுக்காம வழி கொடுக்காம தானம்மா இப்போதான் ஏதோ ஒரு அதிர்ஷ்ட வசத்தில் கிடைச்சிருக்கு, அது கிடைக்காம தான் உங்க அண்ணன் என்ன பண்ணிருந்தான், பிச்சை எடுத்தோம்னா ரோடு ரோடாக சுற்றி இருந்தோமா அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சான். ரொம்பவே விக்ஸ் ஆயிடுறாங்க. என்னடா இப்படி தாங்க அடிக்கடி வந்துனே இருக்கும், இதெல்லாம் பார்த்தா பொழைக்க முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம், பொட்டா பசங்க. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம கார்த்தி வந்து மயக்கத்துலேருந்து தெளிஞ்சு ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிடுறாரு. எனக்கு என் வீட்டுக்கு போகணும் விடுங்கடா, என் அண்ணன் எனக்காக காத்துன்னு இருப்பார், என் அண்ணி காத்துன்னு இருப்பாங்க, நான் போய் சொத்தை அவங்க பேருக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்ல, அதனால தான் உன்னை விட மாட்டேன்னே சொல்கிறேன், நீ திருப்பியும் அதை சொன்னா நான் எப்படா விடுவேன், கொஞ்சமானா லாஜிக்காக பேசுறியா கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பேச ஆரம்பிக்கிறாங்க. சரி இந்த பிரச்சனை இப்படி ஒரு பக்கம் ஃபாஸ்ட்டாக ஓடின்னு இருக்கு. இதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து கொள்ள வெறியில் இருக்காங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இலக்கியா நம்ம விஷயத்தில் தலையிட்டுனே இருக்கா, எப்படியாவது மோப்பம் முடிச்சு நம்மளை பிடிச்சிடணும்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா திட்டத்து மேலே திட்டம் சதி திட்டம் தீட்டினே இருக்காளே, இப்போ என்னதான் பண்ணுறது, இந்த பிரச்சனைனால நம்ம தப்பிச்சாகணும், இல்லைன்னா ஒரே அடியே நம்மளை ஓரமாக உட்கார வச்சிருவாங்க, வேற வழியே இல்லை, எதனா ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக யோசிச்சுன்னு இருக்காங்க. ஆனால் என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, அதுதாங்க எங்கள் கேள்வியாக இருக்குது. ரொம்பவே ஒரு பக்கம் படபடப்பாகவும் பரபரப்பாகவும் போயின்னு இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தெரியாமல் அப்படியே சும்மா மூக்க ஒரு பக்கம் பிச்சுக்கிற மாதிரி ஒரு பக்கம் போயின்னு இருக்குங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் கரெக்டாக எப்படியோ ஒரு வழியாக கார்த்தியை கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பின்னு இருக்கேன். நீங்களும் அதை கண்டிப்பாக நம்பின்னு இருப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். எல்லாமே கடவுளை ஒரு பக்கம் வேண்டிக்கலாம் கார்த்தியை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு. சரி இதே சமயத்தில் கரெக்டாக நம்ம கார்த்தி இருக்கால அவர் இருந்து எப்படியோ ஒரு வழியாக கட்டை அவுத்து போட்டு அங்கேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறான். அந்த சமயத்தில் ரெண்டு மூணு ரவுடியும் பார்த்துறாங்க. கார்த்தி பின்னாடியே ஓடி வராங்க. திடீர்னு ஒரு கட்டை எடுத்து கார்த்தி எட்டுறாங்க. அந்த இடத்துல கார்த்தி சுருண்டு மயக்கம் போட்டு வந்துடுறாரு. ஐயோ என்னடா இப்படி பண்ணிட்டீங்க படுபாவீங்களா, கார்த்திக் எதானே ஆனால் ஒரே அடியே பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாளடா, யாரா நீங்களாம் உங்களெல்லாம் வேலைக்கு வச்சதுக்கு தண்டா சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடறாரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சீ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.